இப்போ அப்பாவியா பாதிக்கப்படுற இளைஞர் இருக்காங்கல்ல சார், அவங்களுக்கான உங்க ஜஸ்டிஃபிகேஷன் என்ன?
பண்றாங்க. தன்னால தன்னால ஒரு இயற்கையா லவ் வந்தாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
கோர்ட்டுக்கு இதுக்கு போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, ப்ரொடெக்ஷன் கொடுக்க எல்லாம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆணவ கொலையை நீங்க அடக்கணும்னா முதல்ல சோசியலைஸ் பண்ணணும்.
ம்.
நீங்க இந்த மாதிரி பேச்செல்லாம் குறைக்கணும். அவன் வீட்டுல போய் பொண்ணை கட்டு, நீங்க இங்க இருந்துகிட்டு பொண்ணை கட்டுன்றது என்ன அர்த்தம்?
ம். ம்.
ஒரு வீட்டுக்குள்ள போய் பொண்ணை கட்டுன்னு சொல்லக்கூடாது இல்ல. லவ் ஒன்று லவ் வரணுங்க.
இல்ல அதே மாரி தான் அந்த தரப்புல இருந்துமே, இப்படி பண்ணிட்டாங்களா? சரி போய் அவங்கள வெட்டிருங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
அதான் அதுதாங்க என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இயற்கையா கிளாஸ்மேட் ரெண்டு பேர் கல்யாணம் லவ் பண்ணாங்கன்னா சொல்லி இல்லையம்மா வேணாம்மா தப்பு பண்ணாதம்மான்னு சொல்லி பண்றதுக்கு இருக்கும்.
அதுவும் நடக்குதுல்ல. ம். ம். ம்.
இவங்களுக்கு கோபம் முதல்ல ஏன் வருதுன்னா, நீ உனக்கு என் பையன் பொண்ணுக்கு சம்மந்தம் இல்லையான்னு.
ம்.
அப்போ அதை நான் என்ன சொல்றேன்னா, அதுக்கு நீங்க வந்து இதை வந்து ஆணவ கொலை அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சைக்கலாஜிக்கலா எல்லாருக்குமே வந்து முதல்ல சொல்லி கொடுக்கணும்.
ம். ம்.
முதல்ல வந்து சாதின்னா என்ன, இந்த இந்த சாதி மீறல்னா என்ன, முதல்ல சமூக இந்த இது சோசியல் ஜஸ்டிஸ்ன்றாங்களே, சமூக நீதினா என்ன தெரியுமா?
ம்.
நேரா இன்னொரு ஜாதியை பொண்ணு பொண்ணு கட்டுறது சமூக நீதி இல்லை, அது இல்லை சமூக நீதி.
ம்.
நம்ம சமூகத்துல இருந்து நாம நல்லா ஜெயிச்சு நம்ம நல்லபடியா வந்து நம்ம அப்பா அம்மா காப்பாற்றணும், நம்ம சம நம்ம சமூகத்தை காப்பா இப்படி போகணுமே தவிர ஜம்ப் பண்ணி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா நம்ம ஓஹோன்னு ஆயிடலாம் அப்படிங்கிறது இப்ப இருக்கிற நிலைமையில ம பசங்கள்ட்டையும் இருக்கு, பொண்ணுங்கள்ட்டையும் இருக்கு.
ம். ம்.
இப்ப நான் பாக்குறதுல ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்ட்டையுமே ஈஸியா மணி எதுன்னு கேட்டா நல்ல வசதியா கல்யாணம் பண்ணிட்டா ஈஸி மணி நமக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த அது அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம். இது இது எல்லா ஜாதி தரப்பினரும் இருக்கு.
எல்லாத்துக்கும் அது அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதான் அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, யாரு பணக்கார அப்பா அம்மா, இந்த பொண்ணோ பையனோ பணக்கார பொண்ணோ பையனோ ஆசைப்பட்டா இவங்க ஏத்துப்பாங்க.
ம். எஸ். புரியுது, புரியுது. ம். ம்.
அந்த பணக்கார அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, நான் இதுக்கு பொண்ணை பெக்கல, இதுக்கு நான் பொண்ணு செத்தாலும் பரவாயில்ல, நான் ஜெயிலுக்கு கூட போறேன்.
ம். ம். சார் மீன்ஸ் இதுக்கு ஒரு சோசியலைஸ் பண்ணணும். எஜுகேஷனல் வைஸ் இத வந்து கொண்டு வரணும்.
இதை நீங்க வந்து கவுன்சிலிங் தான் பண்ணணும்.
ம். ம்.
மக்கள்கிட்ட சமூக நீதி என்றால் என்ன அப்படின்னு சொல்லணும்.
ம்.
தலைவர்களே சொல்றாங்களுங்க, அவர் வீட்டை பொண்ணை கட்டுன்றாங்க. கரெக்டா? அது ஒரு ஜாதி பேரை சொல்லி அந்த வீட்டுல போய் பொண்ணை கட்டு அப்படின்னு அந்த ஜாதி பேர் சொல்லி பொண்ணு கட்டலாமா?
ம். ம். தவறு தான்.
பொண்ணு உங்க ஜாதி விட்டு வேற ஜாதி போறது வந்து லவ் தான் இருக்க முடியும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் வேற ஜாதி ஜாதி லவ் தான் இருக்க முடியும்.
ம். ம். ம்.
அரேஞ்ச் மேரேஜ் இருந்தால் சொந்த ஜாதி தான் பண்ணுவாங்க. அரேஞ்ச் மேரேஜில் வந்து வேற ஜாதி பண்றது ரொம்ப ரேர், ஒரு ஃபைவ் பர்சன்ட் வச்சுங்க.
ம். ம். ம்.
வேற ஜாதியில் பண்றவங்க எல்லாருமே லவ் மேரேஜ் தான்.
ம்.
அப்போ நீங்க என்ன பண்ண, லவ் தன்னால வரணுங்கன்னு சொல்லி அப்பா அம்மா கிட்டையும் மற்றவங்ககிட்டையும் சொல்லணும். முதல்ல தலைவர்கள்ட்ட சொல்லணும்.
ம்.
சமூக நீதினு சொல்லிட்டு அவங்க வீட்டில் பொண்ணை கட்டினா இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, ரொம்ப கீழே இருக்கிறவங்களும் மேல இருக்கிறவங்களும் கல்யாணம் பண்ணிட்டா சமூக நீதி வந்துடும்ன்றாங்க.
ம்.
வராது, வராது.
ம்.
அந்த ரெண்டு பேரும் வேணா சமூக நீதியா இருக்கலாம். அவங்க சுத்தி இருக்காங்க பாருங்க சொந்தக்காரங்க, அவங்கெல்லாம் ஒட்ட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அது ரெண்டு பிரிஞ்சுதான் இருக்கும். அதை நம்ம சோசியலைஸ் பண்ணணும்னா பொறுமையாக தான் பண்ணணும், இயற்கையா வரணும்.
ம். ம்.
டக்கு டக்குன்னு நீங்க வந்து முரட்டுத்தனமா ஒரு குச்சி வச்சு அடிச்சு நீ லவ் பண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி பண்ணக்கூடாது.
ம்.
இதான் டாக்டர் ராமதாஸ் அடிக்கடி சொல்றாரு.
ம்.